பெண் என்பவள் பொறுமைக்கு பூமி, கடமைக்கு நதி போன்றவள், அழகுக்கு நிலவு போன்றவள், ஆடவர்க்கு அரசி போன்றவள், சேய்க்கு தாயாகிறாள், விஞ்ஞானத்தில் இடம் பிடித்த வீர மங்கை அவள். ஆனா ஒரு பெண்ணின் பார்வை சிறகில்லாமல் பறக்க வைப்பது ஒரு ஆணை. எனக்கு லீப் வருடங்களை தான் ரொம்ப பிடிக்குது. அந்த வருடங்களில் தான் இன்னும் ஒரு நாள் அதிகமாக வாழலாம் உன்னோடு என்று கவி இயற்றிய தபு சங்கர் அவர்கள் ஒரு வண்ணத்து பூச்சியின் சந்தேகம், கடல் கொந்தளிக்க என்ன காரணம், வரதட்சணை பற்றி எழுதிய சில சுவாரஸ்யங்கள் இன்று பிரஸ் இன்ஃபோ சேனலில் உங்களுக்காக. ஒரு வண்ணத்து பூச்சி உன்னை காட்டி என்னிடம் கேட்கிறது, ஏன் இந்த பூ நகர்ந்து கொண்டே இருக்கிறது என்று. சிறுமியைப் போல் கடல் அலையில் கால் நனைத்து விளையாடி கொண்டிருந்தாய், கடலோ கொந்தளித்து கொண்டிருக்கிறது. மனம் நிறைய காதல், விழி நிறைய கனவு, விரல் நிறைய தீண்டல், நகம் நிறைய கிள்ளல், இதழ் நிறைய முத்தம், உடல் நிறைய இன்பம். நான் கொண்டு வரவிருக்கிற வரதட்சணை போதுமா உனக்கு? உணர்ச்சிகளால் ஆள நினைப்பதை விட பெண்ணை உணர்வுகளால் ஆழ்ந்து பார்த்தால் உன் துணையை விட ஒரு உயர்ந்த உயிர் தோழியை உன் வாழ்வில் நீ காணமாட்டாய். மீண்டும் காதல் பேசலாம். @priyangaludanprasanna.